தனியாக உரையாடி கொண்டிருந்தேன். அவர் அந்த நிகழ்வை மறந்திருப்பார் என்று நான் நினைத்தேன். ஆனால் என்னை பார்த்தவுடன் நாம் எங்கேயோ பேசி இருக்கிறோமே என்று ஞாபகப்படுத்தினார். நான் அவரிடத்தே பேசிய பொழுது நிறைய வரலாற்று குறிப்புகளை எல்லாம் ஒரு டைரியில் குறித்து வைத்துக் கொண்டு என்னிடத்திலே உரையாடினார்கள். ஆகவே இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தை பற்றி அவரும் பேசுவதற்காக வந்திருக்கிறார்கள். இங்கே நம்முடைய சமுதாயத்துக்கு காவலாளராக இருக்கக்கூடிய ஆர்வி அவர்களுடைய புதல்வர் அவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய டாக்டர் பன்னீர்செல்வம் அவர்கள், இன்னும் பல விருந்தினர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். நான் வரும்போதே சிறப்பு பேச்சாளர் அவர்கள் சுருக்கமாக உங்களுடைய உரையை முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நானும் அதை தான் விரும்புகிறேன். நாம் சிறப்பு பேச்சாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாம் வந்திருக்கின்ற நேரத்திலே அவர்களிடத்திலே நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் வைத்து அவர்கள் எல்லாம் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்க வேண்டுமே தவிர நிறைய நேரத்தை நாம் எடுத்துக்கொள்வது சரியாக இருக்காது. நான் உணர்கின்ற சில கருத்துக்களை மட்டும் உங்களிடத்தை வைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இங்கே பேசியவர்கள் எல்லாம் நம்முடைய சமுதாயத்தின் பெருமையை எல்லாம் எடுத்து சொன்னார்கள். நான் இன்னொரு ஆங்கிள் பார்க்கிறேன்னா, திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் எல்லாம் நம்முடைய சமுதாயம் பெரிய அளவிலே இருக்கிறது. நான் 1972 70 வரையிலே இங்கு திருச்சியிலே பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில், அப்பொழுது சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய பிஜி சென்டராக இருந்ததில் தான் படித்தேன். நான் என்னுடைய PhD பட்டமும் பெற்றேன். நாம் இவ்வளவு பெருமை பேசினாலும் ஒரு உண்மையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அப்ப எங்க பெரியார் கல்லூரிக்கு எதிரில் இருக்கிற அந்த போஸ்ட் கிராஜுவேட் சென்டர்ல தான் இருந்தது. நீ எந்த கம்யூனிட்டி என்று கேட்டால் முத்துராஜா என்று சொன்னால் யாருக்கும் தெரியாது. அந்த உண்மையை நியாயம். ஏனென்றால் இந்த ஹாலுக்குள்ள உட்கார்ந்துட்டு நான் பெருமை பேச விரும்பவில்லை. நீங்க எந்த கம்யூனிட்டினா வன்னியர்னா தெரியும், மற்ற கம்யூனிட்டிலாம் சொன்னா தெரியும். ஆனா முத்தரையர் என்ற ஒரு கம்யூனிட்டி அப்போ வந்து கோவேந்தன் முதல் முதல் மந்திரியாக இருந்தவர் கோவேந்தன் இருந்தார். அப்ப என்ன சொல்லணும், கோவேந்தன் இருக்கிறார் மந்திரி, அவரோட கம்யூனிட்டி. இல்லைன்னா செல்வராஜ் எம்பியா இருந்தார், செல்வராஜ் ஒரு எம்பி இருக்கிறாரு, அவரை சேர்ந்த கம்யூனிட்டி என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. இப்பொழுதெல்லாம் நம்முடைய முத்தரையர் சிலையெல்லாம் வந்த பிறகு ஓரளவுக்கு நம்முடைய சமுதாயத்தை பற்றிய விழிப்புணர்வு வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய டாக்டர் பன்னீர்செல்வம் அவர்கள் சர்வீஸ் கமிஷன்ல மெம்பராக இருக்கிற பொழுது நானும் அவரும் சில கமிட்டிகளிலே ஒன்றாக அமர்ந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைத்தது. ஆகவே என்னுடைய தரப்பிலிருந்து நான் வைப்பது கோரிக்கை என்னவென்றால், நம்முடைய இளைஞர்களை, பிள்ளைகளை நன்றாக படிக்க வையுங்கள். படிக்க வைப்பதோடு பதவியிலே இருப்பவர்கள் முடிந்த வரைக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை நம்முடைய படித்து வருகின்ற மாணவர்களுக்கு செய்வதற்கு மனம் வந்து உதவுங்கள். ஒரே ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். நான் துணைவேந்தராக இருந்த பொழுது பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நிறைய போஸ்டிங் எல்லாம் போட்டு அதனால எனக்கு பிரச்சனைகள்லாம் நிறைய வந்தது. அங்க மேத்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அந்த பாரதியார் பல்கலைக்கழகத்துல ஒரு பெண், அது வந்து பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய MScல கோல்டு மெடலிஸ்ட், அகில இந்திய அந்த நெட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டு அரசாங்கம் நடத்திய அந்த செட்டு டீச்சர் அதுவும் பாஸ் பண்ணியிருக்கு.
உங்கள் ஃபோனில் ஸ்டோரேஜ் எவ்வளோ இருக்குது? உங்கள் ஃபோனில் வீடியோ இருக்கா? கிளாரிட்டி இருக்கா?
ஆனால் ஒரு அதிசயம் என்னவென்றால், நான் வந்து ஒரு முத்திரைய சமுதாயத்தை சேர்ந்தவன்.
பண்ணிக்க, நான் இதோட வீடியோ சரிங்களா? நீங்கள் உடனே எடிட்டர் நான் ஸ்டார்ட் பண்ணிக்க, நான் ஸ்டார்ட் பண்ணி 2 நிமிஷம்
அந்த பொண்ணு வந்து என்னைய பார்த்து, ஐயா நான் வந்து உங்க கம்யூனிட்டி தான், இந்த பல்கலைக்கழகத்தில் தான் படிக்கிறேன், நான் வந்து கோல்டு மெடல், பல்கலைக்கழகத்தில் கோல்டு மெடலிஸ்ட்டு, இது நான் வந்து நெட்டு பாஸ் பண்ணியிருக்கிறேன், PhD பண்ணியிருக்கிறேன். அந்த பொண்ணு வந்து என்னை கேட்கவில்லை. ஆனால் நான் வந்து எந்த துணைவேந்தரும் அதை செய்ய மாட்டாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா, எல்லா அப்ளிகேஷனையுமே எடுத்து பார்க்கும் பொழுது அந்த பொண்ணு வந்து அம்பலக்காரர் என்ற அந்த பகுதியில இருந்து வந்திருந்தது.
லைட் வந்து எப்படி 8 போட்டு அடிக்கணும்.
அப்ப அந்த துறை தலைவரை கூப்பிட்டு கேட்டேன், அந்த பொண்ணு யாருங்க அப்படின்னு. இல்லை சார், அந்த பொண்ணு ரொம்ப புவரு, அவங்க அப்பா அம்மாலாம் வந்து ஊட்டி இல்லை, அங்க வந்து தோட்ட வேலை செய்யறாங்க. ஆனா தோட்ட வேலை செஞ்சா கூட அந்த பொண்ணு ரொம்ப அருமையா படிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு வந்து என்னை பார்க்கல, என்கிட்ட வந்து சார் எனக்கு உதவி செய்யுங்கன்னா கேட்கல. பட் எனக்கு மனசாட்சி இருந்தது, ஆஹா நம்ம அந்த பதவிக்கு மிகப்பெரிய காம்படிஷன் எல்லாம் இருந்தது. இருந்தாலும் நான் என்னுடைய நன்றாக படிக்கின்ற கோல்டு மெடலிஸ்டா இருக்கு, அகில இந்திய அளவுலையும் இந்த நெட்டு இதில் பாஸ் பண்ணியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை நான் வந்து அந்த பதவிக்கு தகுதி அடிப்படையில் தான் தேர்வு செய்தோம். அது எனக்கு சில பிரச்சனைகள்லாம் வந்து நான் வெளியே வந்த பிறகு அந்த பெண் வந்து என்னை பார்க்க வந்தது. நான் சொன்னேன், அம்மா நான் போட்ட அப்பாயின்மெண்ட் எல்லாம் பிரச்சனைகளாக இருக்கிறது, அதனால நீ வராத, இதெல்லாம் யாரும் வந்து பார்க்காதீங்க போது. அந்த பொண்ணு சொல்லிச்சு, சார் என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க தான் கடவுள், ஏன்னா உங்களை நான் வந்து பார்க்கல, நீங்க இல்லாட்டி போனா அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள நாங்கெல்லாம் நுழைய முடியாது என்று சொல்லி என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டு சென்றார்கள். நான் இதை பெருமைக்காக சொல்லவில்லை. நம்மவர்கள் பதவியில இருக்கும் பொழுது நம்மவர்கள் அந்த தகுதி உள்ளவர்கள் வசதி வாய்ப்பு இல்லாதவர்களாக இருப்பார்கள், வந்து கேட்கணும் கூட அவர்களுக்கு தெரியாது. இருந்தாலும் உங்களால் முடிந்தால் முடிந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்தீர்கள் என்றால், இப்ப அந்த பெண் அந்த பல்கலைக்கழகத்திலே ஒரு 30 ஆண்டு காலம் பதவி வகிப்பார். பலருக்கு அவராலே உதவி பெறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். என்னுடைய தரப்பிலே சொல்லிக் கொள்வது என்னென்றால், முடிந்தவர்கள் பிள்ளைகளை நன்றாக படிக்க வையுங்கள். பதவிகளிலோ அல்லது செல்வந்தர்களாகவோ ஏதாவது ஒரு வகையிலே உங்களால் அவர்களுக்கெல்லாம் உதவ முடிந்தால் உதவி செய்து இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற இளைய தலைமுறை அவர்களெல்லாம் முன்னுக்கு வருவதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள் என்ற வேண்டுகோளை வைத்து, இது போன்ற கூட்டங்கள் எல்லாம் நம்முடைய உணர்வுகளை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்ற வகையிலே சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பளித்ததற்காக இந்த விழா குழுவினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.